வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த வெற்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் ஐயப்பன், வயது 51, தமிழக வெற்றிக் கழகத்தின் கிளை செயலாளர். சென்னை அம்பத்தூர் அருகே ஐயப்பாக்கத்தில் வசித்து வந்தார். ஐயப்பன் மனைவி ஆனந்தி, வயது 44, 24 வயது மகன் அசோக் மற்றும் 22 வயது மகள் பவித்ரா உள்ளனர். ஐயப்பன் 2 நாட்களுக்கு முன்பு வெற்பட்டு கிராமத்திற்கு வந்தார். வீட்டில் அவரது தாய் முனியம்மாள் மட்டுமே இருந்தார். நேற்று மாலை 3 மணி அளவில் வீட்டில் இருந்த ஐயப்பன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். செஞ்சி போலீசார் விசாரணை நடத்தினர். ஐயப்பனின் சட்டை பையில் இருந்த கடிதத்தை போலீசார் கைப்பற்றினர். அதில் Karur மாவட்டத்தில் விஜய் வருகைக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லை. விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள். செந்தில் பாலாஜி நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து அவர் மூலம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதற்கு போலீஸ் உடந்தையாக இருந்துள்ளது. செந்தில் பாலாஜியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. Karur இல் நடந்த சம்பவத்தால் விரக்தி அடைந்து ஐயப்பன் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஐயப்பனின் உடலை கைப்பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் சாலை பணிகளுக்காக 1,07,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்து சாலை பணிகள் நடக்கிறது. இதில் அவசர அவசரமாகவும் இரவு நேரத்தில் மேற்கொள்ளப்படும் சாலை பணிகளில் தரம் இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மக்களின் வரிப்பணம் வீணாகி வருவதாக புகார் எழுந்துள்ளது. சமீபத்தில் குன்னூரில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசும்போது முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரின் மகன் டெண்டர் விடுவதில் ஊழலில் ஈடுபட்டதாகவும் இதேபோன்று பல இடங்களில் சட்டவிரோதமாக கட்டப்படும் பல கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சிக்கு பொறுப்பேற்ற பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
திமுக துணைத் தலைவர், முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர், அவர் இந்த நகராட்சியில டெண்டர் எடுப்பதில் பல ஊழல் நடைபெற்றதாக மனு கொடுத்திருக்கிறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல சட்டவிரோதமாக கட்டப்படும், சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இதுக்கெல்லாம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு எங்கெங்கெல்லாம் இந்த நகராட்சியிலே இன்னைக்கு தவறுதலாக கட்டிட அனுமதி கொடுத்தார்களோ கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை சம்பந்தப்பட்டவர் மீது எடுக்கப்படும்.
குன்னூர் நகராட்சி 14வது வார்டு திமுக கவுன்சிலர் ராஜேந்திரன் கூறுகையில், நகராட்சி 14வது வார்டில் கடந்த ஒரு வருட காலமாக அத்தியாவசிய பணிகள் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார்.
இந்த ஒரு வருஷ காலமாக கிட்டத்தட்ட நல்ல பணிகள், நடைபாதை, கழிவுநீர் கால்வாய் போன்ற அத்தியாவசிய பணிகள் வந்து ஒன்றுமே நடக்கலை. இப்போ கொஞ்சம் ஏதாவது பண்டு ஒதுக்கியிருக்காங்க. எந்த வார்டில் எங்கே வேலை நடக்குது என்ன அப்படிங்கிறது ஆணையாளருக்கு மட்டும்தான் தெரியுது. அது யாருக்கும் நகரமன்ற உறுப்பினருக்கோ நகரமன்ற தலைவருக்கோ ஒன்றுமே தெரியல. அதனால் பண்டு ஒதுக்கி இருக்கக்கூடிய நடைபாதை, கழிவுநீர் கால்வாய் போன்ற பணிகள் அனைத்தும் சிறப்பான முறையில் அதிகாரிகளுக்கு ஆலோசனை கொடுத்து சிறப்பாக செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
குன்னூர் நகராட்சியில் ஊழல் குற்றச்சாட்டு மற்றும் அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளாமல் பாரபட்சம் காட்டுவது மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக்கில் சீஃபார்ம் பயன்படுத்தி 1250 கோடி ரூபாய் அளவில் மெகா ஊழல் நடைபெற்றுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் குற்றம் சுமத்தினார்.
ஒரு நாளைக்கு 1000 இன்றைக்கு கோடி என்று சொன்னால், 1 கோடி பாட்டில் விற்பனை ஆகிறது என்று சொன்னால் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்கிற அளவில இன்றைக்கு மிகப்பெரிய அளவில 10 கோடி ரூபாய் ஊழல் ஒரு நாளைக்கு. வேர்வை சிந்தாமல், ரத்தம் சிந்தாமல், உழைக்காமல், அழுக்காமல், சட்டை கசங்காமல் இன்றைக்கு 10 கோடி ரூபாய் இதில் குடிகாரர்களிடத்திலிருந்து கொள்ளையடிக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் அமலாக்கத்துறை நேரடியாக ஆய்வு செய்து விசாரணை செய்து 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக செய்திகள் வெளிவந்து விசாரணை இருப்பது நாம் நன்றாக அறிவோம். சிஃபார்ம் படிவத்தின் மூலம் கோடிக்கணக்கான ஊழல் நடந்துள்ளது, 1250 கோடி ரூபாய் நடந்துள்ளதாக பரபரப்பாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஆவணங்கள் இன்றைக்கு அமலாக்கத்துறை விசாரணையிலே கிடைத்திருப்பதாகவும் தகவல்கள், செய்திகள் ஊடகங்களிலே வெளிவருகிறது. The Central Sales Tax Act 1950 section, the Central Sales Tax Act 1956 section 6, liability to tax on interstate sales. Interstate salesல the Central Sales Tax Act 1956 section 6 liability to tax on interstate sales. C படிவம் என்பது மாநிலங்களுக்கு இடையே விற்பனையிலே பின்னணியிலே உள்ளது. இரு மாநிலங்களுக்கு இடையே பரிவர்த்தனை நடைபெறும் போது சி படிவம் சமர்ப்பித்தால் வாங்குபவருக்கு வரி சலுகை கிடைக்கும். அப்படி சலுகை பெறுபவர்கள் டின் நம்பர் பதிவு செய்திருக்க வேண்டும். 30க்கும் மேற்பட்ட, இங்கேதான் முக்கியமான விவரம், 30க்கும் மேற்பட்ட வெளிமாநில மதுபான தொழிற்சாலைகளிலிருந்து தமிழ்நாட்டில் மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. வெளி மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் மதுபானங்களுக்கு 58% GST tax விதிக்க வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட சிலருக்காக இந்த மதுபான நிறுவனங்களுக்கு சி ஃபார்ம் மூலம் 2% மட்டுமே GST tax வசூலித்துள்ளதாகவும் 56% GST tax தள்ளுபடி செய்திருப்பதாகவும் மிக முக்கியமாக டின் நம்பர் பதிவு செய்யாத வெளிமாநில மதுபான தொழிற்சாலைகளுக்கு 56% GST tax தள்ளுபடி செய்திருப்பதாக இது சட்டப்படி கிரிமினல் குற்றமாக இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. இதனால் கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 8,000 கோடி ரூபாய்க்கு அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இந்த வருவாய் இழப்பின் மூலம் ஆதாயமடைந்த அந்த சார் யார் என்பதுதான் இப்போது தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
மதுரை மாநகராட்சி 49வது வார்டு கீழமார்ச் வீதியில் தயிர் மார்க்கெட் 1,53,00,000 மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. காய்கறி கடைகளை ஏலம் எடுக்க ஏற்கனவே கடை நடத்தி வருபவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. சங்கத்தின் மூலம் கடைக்கான தொகையை ஆன்லைனில் 66 பேர் கட்டினர். கட்டிடம் கட்டி 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் கடைகளை திறக்க மாநகராட்சி ஏற்பாடு செய்யவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாநகராட்சி துணை கமிஷனர் அதிமுக முன்னாள் கவுன்சிலர் தேவதாஸ் ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் 42 கடைகளை அவர் கை காட்டும் நபருக்கு கொடுக்க முயற்சி செய்கிறார் எனவும் தயிர் மார்க்கெட் காய்கறி சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் கடை திறப்பு காலம் தள்ளிக்கொண்டே செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்க கோரி கலெக்டர் ஆபீஸில் நடந்த குறைதீர் கூட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட காய்கறி வியாபாரிகள் புகார் மனு வழங்கினர்.
மதுரை மாநகராட்சி மண்டலம் 4க்கு உட்பட்ட 49வது வார்டில் இயங்கக்கூடிய கீழ மாரட்டி தயிர் மார்க்கெட்டு இடிந்த நிலையில் இருப்பதால் அதை புதிய கடைகளாக கட்டி முடிக்கப்பட்டு 6 மாத காலமாகியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு அந்த கடை ஒதுக்கீடில் வருவாயினுடைய துணை ஆணையாளர் தனி நபராக இருக்கக்கூடிய தேவதாசினுடைய கோரிக்கையை ஏற்று தேவதாசுக்கும் துணை வருவாயினுடைய துணை ஆணையாளருக்கும் இருக்கக்கூடிய லிங்க் என்ன என்று தெரியவில்லை. அடிக்கடி 42 பேரை கொடுக்க வேண்டும் என்று பல முறை குழுக்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே வியாபாரம் செய்த உரிய வியாபாரிக்கு உரிய முறையில் டெண்டரில் பதிவு செய்த அனைவருக்கும் கடை ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் கடை ஒதுக்கிட்டாங்களா?
ஒதுக்கலை.
ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க?
அதாவது இந்த வருவாயினுடைய துணை ஆணையாளர் காசு வாங்கி கொடுக்கிறதாக தகவல் இருக்குது.
இவர் பணம் கேட்குறாரா?
காசு வாங்கி தேவதாஸ் என்பவர் தனிநபர்
இப்போ டெண்டரில் நீங்கள் பங்க இது உங்களுக்கு இது
டெண்டரில் கலந்துக்கிட்ட 66 பேரும் காசு கட்டி அதற்கான நாமினியும் கட்டி முடிச்சிருக்காங்க.
கொடுக்கணும். ஆ.
ஆனால் குலுக்கல் முறையை 66 கடைக்கு குலுக்குவதற்கு பதிலாக 42 தான் குலுக்குவோம்னு பிடிவாதமாக இருக்கிறார்.